பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நாலு முப்பது மணி அளவில் அம்பத்தூர் ஓ.டி பேருந்து நிறுத்தம் அருகில் நீதிமன்றத்தை மிரட்டும் வகையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது செருப்பு வீசிய சனாதன சங்கியை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பாருங்க, இன்னைக்கு தெருவுல இத்தனை பேர் நின்று
சென்னை மண்டலத்தை சேர்ந்த தோழர்கள் பங்கேற்றனர். திராவிடர் கழக துணை பொதுச் செயலாளர் சே.மெ. மதிவதனி கண்டன உரை ஆற்றினார்.
கடவுள் சொல்லி வீசினாராம். நான் என்ன கேக்குறேன், இங்க நிக்கக்கூடிய அக்காமார் நிக்கிறாங்க, குங்குமம் வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். எங்க அண்ணன் நிக்கிறாரு, திண்ணூறு வச்சிருக்காரு, அவருக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். ஏதாவது ஒரு கிறிஸ்தவர் இருந்தா அவங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். அதே ஒரு இஸ்லாமியர் அவங்களுக்கு ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கும். எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இந்தியாவில் நீ கிறிஸ்தவரா இருக்கலாம், நீ இந்துவா இருக்கலாம், நீ முஸ்லீமா இருக்கலாம், நீ நாத்திகரா இருக்கலாம், நீ யாராக இருந்தாலும் உன்னுடைய சனாதனத்தை, உன் ஜாதி தர்மத்தை, உன் மத தர்மத்தை நீதிமன்றத்துல கொண்டு வந்து காட்டக்கூடாதுன்றது மட்டுமல்ல, வீதியிலும் காட்டக்கூடாது என்று சொல்லுவதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம். அந்த இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் படி நீங்கள் செய்ததை கடவுள்கிட்ட கொண்டு போய் முடிச்சு போடுறீங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாத நாங்க என்ன சொல்றோம்னா, எல்லா தவறையும் செஞ்சுட்டு எல்லா குற்றத்தையும் செஞ்சுக்கிட்டு நீ கடவுள் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கோனா, எங்கள் ஐயா பெரியார் சொன்னார், கடவுள் நம்பிக்கை கொண்ட அருமை தோழர்களே, சகோதரர்களே, இந்த வார்த்தை உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம், ஜீரணிச்சுக்க முடியாம இருக்கலாம், ஆனா யோசிச்சு பாருங்க, நான் ஒரு கொலை பண்ணிடுறேன்னு வச்சுப்போம், இது அந்த வார்த்தையெல்லாம் பேசுறதே அஃபென்ஸ். ஆனா யார் யாரோ என்னமோ பண்றப்ப அவங்க மேல பாயாத வழக்கு எங்கள் மீது பாய முடியாது. அது பாய்வதற்கான தகுதியை நீதிமன்றத்தினுடைய நீதித்துறையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான பிஜேபியும் இழந்து இருக்கிறது. அதனால நான் சொல்றேன், கொலையை பண்ணிட்டு யாரோ ஒருவர் கடவுள் சொன்னாரு கொலை பண்ணனா நீதிமன்றம் என்ன சொல்லும்? கடவுளே சொல்லிட்டாரு போயிட்டு வாப்பான்னு அனுப்பிச்சிடுமா? நாளையில இருந்து இங்க இருக்க நீங்க எல்லாம் எதையாவது தப்பு பண்ணிட்டு ஐபிசி இன்னைக்கு இல்ல பிஎன்எஸ், பிஎன்எஸ் படி கடவுள் சொன்னாருங்க. கடவுளுக்கு பிஎன்எஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்காது. தெரிஞ்சிருந்தா முதலில் நீதிமன்றத்துக்கும் சிறைச்சாலைக்கும் போயிருப்பது கடவுள்களாக தான் இருந்திருப்பாரு.
தலைமை நீதிபதி மீதான செருப்பு வீச்சை கண்டிக்கிறோம். சனாதனத்தை காப்பதற்கு கடவுள் சொல்லி செருப்பு வீச்சாம். செருப்பை எடுக்கும் சனாதனமே, உணர்வு நெருப்பை தூண்டாதே. சனாதனத்தின் பார்வையிலே தலைமை நீதிபதி என்றாலும் தாழ்த்தப்பட்டவரா தாழ்த்தப்பட்டவரா? உயர் பொறுப்பு வகித்தாலும் வர்ணாசிரமத்தின் பார்வையிலே நாம் எல்லோரும் சூத்திரரா?